श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 29. தேன நிர்மல சத்வேன வினிவிருத்த ரஜஸ்தமாஹ ஜகதி சாந்தமோகேவ தர்மோஸ்வாசவதி பபௌ. அத்தகைய வசுதேவர் பிறந்த பொழுது பூமியானவள் நன்கு சோபித்தாள். அவர் அப்பழுக்கற்ற சத்வகுணமுடையவர். அவரை பெற்றபடியால் ரஜஸும் தமசும் நீங்கப் பெற்றாள். மோகம் மயக்கம் அற்றவளாய் தர்மமாகிற மூச்சு விடுபவளாய் பூமி விளங்கிற்று. தேன நிர்மல சத்வேன வினிவிருத்த ரஜஸ்தமாஹ ஜகதி சாந்தமோகேவ தர்மோஸ்வாசவதி பபௌ. 30வது ஸ்லோகம். ச விஷ்ணுர் இவ லோகானாம் தபனஸ்தேஜசாம் இவ சமுத்ர இவ ரத்னானாம் சதாம் ஏகாஸ்ரயோ பவத். உலகங்களுக்கெல்லாம் விஷ்ணு போலவும், தேஜஸ்களுக்கெல்லாம் சூரியன் போலவும், ரத்னங்களுக்கெல்லாம் கடல் போலவும் நல்லவர்களுக்கு ஒரே உறைவிடமாக வசுதேவர் விளங்கினார். ச விஷ்ணுர் இவ லோகானாம் தபனஸ்தேஜசாம் இவ சமுத்ர இவ ரத்னானாம் சதாம் ஏகாஸ்ரயோ பவத். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.